வணக்கம். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான ஆசிரியர் P. Ambigaibagan ஆகிய எனது வெற்றிக்கனிகள் எனும் இதழின், அதாவது பரீட்சைத்தாள் தொகுதியின் நான்காவது பயிற்சித்தாளின் 18வது வினாவிலிருந்து விடைகான் விளக்கங்கள் பார்வையிடுவோம். 18வது வினா, விமலா பெண் பிள்ளை ஆவாள். அவளுக்கு இருந்த சகோதரன் மேரின் எண்ணிக்கையும் சகோதரன் மேரின் எண்ணிக்கையும் சமம். விமலாவின் அண்ணனான விமலனுக்கு இருந்த சகோதரிமாரின் எண்ணிக்கையானது அவனுக்கு இருந்த சகோதரன் மேரின் எண்ணிக்கையிலும் என்பது கேள்வி. இப்ப நாங்க இந்த தரவுகளை ஒரு கடதாசியில குறித்து பார்ப்போமா இருந்தால், அதாவது செய்க வேலைக்கு தரப்பட்ட கடதாசியில குறித்தால், விமலா ஒரு பெண் பிள்ளை. விமலா, அந்த விமலாவுக்கு இருக்கப்பட்ட சகோதரிமாரும் சகோதரன்மாரும் சகோதரிமாரும் சகோதரன்மாரின் எண்ணிக்கையும் சமன் என சொல்லப்படுகின்றது. அப்ப இதற்கு நாங்கள் விடை காண்பதற்காக உதாரணமாக இது 5 என்றால் இது 5 என்று எடுத்துக்கொள்வோம், அல்லது எக்ஸ் என்று எடுக்கலாம், எக்ஸ் எக்ஸ் என்று. அதை விட நாங்கள் ஒரு எண்ணிக்கை எடுப்பது இலகுவாக இருக்கும். அப்ப 5 சகோதரிமாரும் 5 சகோதரன்மாரும். ஆனா இந்த இப்ப இவை 6 பேரும் பெண்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ, இவை 5 பேரும் ஆண்கள் என்பதை கவனத்தில் கொள்வோம். இப்ப இந்த 5 பேர்ல ஒரு ஆள் தான் விமலாவின் அண்ணனான விமலன். விமலன் என்பது இந்த 5 பேர்ல ஒரு ஆள். அண்ணனான விமலனுக்கு இந்த சகோதரிமாரின் எண்ணிக்கையும் சகோதரன்மாரின் எண்ணிக்கையிலும், அதாவது சகோதரிமாரின் எண்ணிக்கையானது சகோதரன்மாரின் எண்ணிக்கையிலும், இப்ப அவருக்கு இருந்த சகோதரன் மார் என்றால் 5லே 1 போனால் 4 பேர். சகோதரி மேர் என்றால் இப்ப 5ஓடு இந்த விமலாவின் சேர்ந்து 6 பேர். அப்ப 4 விட 6 என்பது அதிகம் என்பது எங்களுக்கு தெரியும். அப்ப அதிகமாகும் என்ற இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கம். வித்தி, நித்தி, ஆகாஷ், நாகேஷ் ஆகிய நால்வரில் மூவர் நித்தியை விட உயரமானவர்கள். அப்ப குறிப்பெடுத்துக் கொள்வோம். நித்தியை விட 3 பேர் உயரம். எங்களுக்கு யார் என்று தெரியாதபடியால் 3 குறியீடுகளை போடுகின்றோம்.
இருவர் வித்தியை விட உயரம் குறைந்தவர்கள். அப்ப ரெண்டு பேர் வித்தியை விட உயரம் குறைந்தென்றால் இப்படியாக ரெண்டு பேர் இருக்கணும். அப்ப வித்தி என்பவர் மேலிருந்து கீழாக இரண்டாவதாக இருத்தல் வேண்டும். இருவர் வித்தியை விட உயரம் குறைந்தவர்கள். அதேவேளை ஆகாசை விட இருவர் உயரமானவர்கள். அப்ப இருவர் உயரமானவர்களாக இருந்தால் ஆகாஷ் என்பவர் இந்த இடத்தில் தான் வருவார், அதாவது மேலிருந்து மூன்றாவது இடத்தில். இப்ப ஒருவரை பற்றி எங்களுக்கு சொல்லவில்லை. அதாவது முதலாவது இடத்தில் இருப்பது நிச்சயமாக நாகேஷாக இருக்கும். எப்படி இந்த மூன்று பேர்த்த பேரும் வந்துவிட்டது. அதாவது வித்தி, ஆகாஷ், நித்தி வந்தால் இதுல வராத பேர் ஆகாஷ் என்பது ஆகாஷ் முதலாவது இடமாகும். இப்ப கேள்வி என்ன? இதற்கேற்ப உயர அடிப்படையில் நால்வரையும் ஒழுங்குபடுத்திய விடையாது. உயரத்தை ஏறு வரிசையிலையோ ரங்கு வரிசையிலையோ கேட்கல, ஏதாவது ஒரு வரிசையில, ஏறு வரிசை இல்ல ரங்கு வரிசை, இதுல ஒழுங்குபடுத்தியபடியே கேட்கப்பட்டிருக்கு. அப்ப இதுல உள்ள விடைகள்ல நாகேஷிலே ஆரம்பிக்க வேண்டும் அல்லது நித்தியிலே ஆரம்பிக்க வேண்டும். அப்ப இதுல உள்ள விடை மூன்றாவது ஆகாசிலே ஆரம்பிக்கிறபடியால் நாங்கள் இந்த விடையை கருத்தில் கொள்ள தேவையில்லை. இப்ப நாங்க உயரம் கூடினவர்கள் என்ற கருத்திலே நாகேஷில இருந்து ஆரம்பித்தால் நாகேஷ் முதலாவது, அடுத்த இரண்டாவது வித்தி, மூன்றாவது ஆகாஷ், நாலாவது நித்தி. அது பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப விடை இதுவாக இருக்கும். மற்ற விடையையும் ஒரு பார்வையிடுவோம். நித்தியிலே இருந்து ஆரம்பித்தால் நித்தி, அதாவது இங்க பாருங்க, நித்தி, ஆகாஷ். ஆனால் நாகேஷ் ஒத்து வராது. ஏன்? நாகேஷ் இங்கே இருக்க, அதாவது மூன்றாவதுல இங்கே இருக்க வேண்டும். ஆனபடியால் சாரி, நாகேஷ் மேலே மேலே இந்த இடத்துல இருக்கிறார், இங்கே கடைசியில இருக்க வேண்டியவர். ஆனபடியால் அந்த விடையும் பொருத்தமில்லை என்பதை நாங்கள் கண்டுகொண்டோம். அப்ப இரண்டாவது விடையே பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்கள் 20வது வினாவுக்கு விடகான் விளக்கம் பார்ப்போம். ஏபிசி எனும் மூவர் தங்களிடமிருந்த பணத்தை ஒப்பிட்டு ஏபி ஆகிய இருவரும் கூறிய வாசகங்கள் தரப்பட்டுள்ளது. அப்ப ஏபிசி என்ற மூன்று பேரிடம் பணத்தொகை இருக்கின்றது. இதிலே ஏ என்பவர் கூறுகிறார், என்னிடம் உள்ள பணத்தொகையின் இருமடங்கு பணம் சியிடம் உள்ளது. அப்ப இவரிடம் எக்ஸ் என்றால் இவரிடம் 2x என கருதுவோம். இப்ப அடுத்த தகவல், பி என்பவர் சொல்கின்றார், பி என்பவர் கூறுவதை பார்ப்போம். பி என்பவர் சொல்றார், என்னிடமுள்ள பணத்தொகையின் 2 மடங்கு பணம். அப்ப என்னிடம் இருப்பது வையென கருதுவ அல்லது வையல்ல எக்ஸ் என கருதுவோமே. இவர்கிட்ட இருக்கிறது எக்ஸ் என கருதினால், இப்ப சமன் என்றதை நாங்கள் பார்க்க இல்லை, இவர்கிட்ட இருக்கிறது எக்ஸ் என கருதினால் என்னிடம் உள்ள பணத்தொகையின் 2 மடங்கு பணம், அதாவது ഇതിന്റെ இவரிடம் இருக்கிறது ஒரு எக்ஸ், ഇതിന്റെ 2x என்பது 2 மடங்கு பணம். சியிடம் உள்ள பணத்தொகையின் அரைவாசி ஆகும். அப்போ ஒரு எக்ஸ் என வருகின்றது. இந்த ஒரு எக்ஸ் என்பதுதான் 2x என்பது ஒரு எக்ஸ் ஆக இருப்பதால இப்ப நாங்கள் இதை 4x என மாற்றினால் இப்ப இது ஒரு எக்ஸ் ஆக இருக்கும், இது 2x ஆக இருக்கும். இந்த ஒப்பீட்டில் 2x ஆக இருக்கின்றது. அப்போ மொத்தத்தில் ஏயிடம் இருப்பது 2x அளவு பணம், பியிடம் இருப்பது எக்ஸ் அளவு பணம், சியிடம் இருப்பது 4x அளவு பணம். இப்ப கேள்வி என்ன? ஏபிசி மூவரிடம் உள்ள பணத்தொகையை கூட்டினால் கிடைக்கும் விடை யாது? அப்ப கூட்டினால் 2 1 4 7 மடங்காக இருக்க வேண்டும். அதாவது 7ஆல வகுத்தால் மீதி இல்லாத தொகையாக இருக்க வேண்டும். அப்ப முதலாவது விடைதான் 7ஆல வகுத்தால் மீதி வராததாக இருக்கின்றது. 450 நாங்கள் 7ஆல வகுத்தால் 420 30 மீதி வரும். 430 7ஆல வகுத்தால் 420 போ 10 மீதி வரும். ஆகவே அந்த ரெண்டு விடையும் பொருந்தாது என்பதை கவனத்திலே கொள்வோம். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். 21. கோலத்துக்கேற்ப அடைப்புக்கு பொருத்தமான எண் யாது என்று கேட்கப்படுகின்றது. இந்த கோலத்தை நாங்கள் உற்று நோக்குவோமாக இருந்தால் இந்த கீழே உள்ள எண், மேலே உள்ள எண், இடது பக்கம் இருக்கிற எண், வலது பக்கம் இருக்கிற எண்களை உற்று நோக்குவோம். இந்த 9 3 மடங்கு 27, 6 3 மடங்கு 18, 3 3 மடங்கு 9. அப்ப அதாவது ഇതിന്റെ இடது கரையில கீழ்மேல் இருக்கின்ற எண்கள் 3 மடங்காக கீழிருந்து மேலாக பெருகின்றது. இனி நாங்கள் அடுத்திருக்கிற இடம்பலத்தை பார்க்கும் போது 2 2 மடங்கு அல்லது 2 வர்க்கம், 2 மடங்கு இங்க பொருந்தாது. அடுத்தது ஏன் பொருந்தாதுன்றா 4 2 மடங்குன்றா 8 வரணும். அப்ப 4 வர்க்கம் என்றால் 4 வகுத்தால் 4, 2 வர்க்கம் என்பது 2 2 வகுத்தால் 4, 4 வர்க்கம் 4 2 4 4 பெருக்கினால், சாரி வகுத்தால பெருக்கினால் 2 2 பெருக்கினால் 4, 4 4 பெருக்கினால் 16. அப்ப 8 8 பெருக்கினால் 8 64 என்பதுதான் இங்கே விடையாக வரும் இரண்டாவது விடை.
இனி நாங்கள் அடுத்த 22வது வினாவை பார்ப்போம். ஒரு நாள் காலையில் கமலா காலையில், அப்ப காலை என்றால் சூரியன் இருக்கிற திசை கிழக்கு என்பது எங்களுக்கு தெரிகின்றது என்றால் இங்கே வடக்கு என குறிக்கப்பட்டுள்ளது. காலையில் தனது வீட்டிலிருந்து பி எனும் மாமி வீட்டுக்கு செல்லும் போது அவளது நிழல் அவளது இடது கை பக்கம் விழுந்தது. அப்ப சூரியன் கிழக்கில இருந்தால் ஒருவர் எந்த திசையில போனால் இடது கை பக்கம் நிழல் விழும் என்றால் இப்படியாக போனால்தான் அவருடைய வலது கை இது இடது கை இதாக இருக்கும். அப்ப கீழிருந்து மேல போற ஏல இருந்து பி இதான் பொருத்தமாக இருக்கின்றது. இப்ப இதுல போக இந்த நிழல் இடது கை பக்கம் விழுகின்றது. பி எனும் தனது மாமி வீட்டுக்கு செல்லும் போது அவளது நிழல் இடது கை பக்கமும், மாமி வீட்டிலிருந்து தாத்தா வீட்டுக்கு செல்லும் போது அவளது நிழல் பின்னாலும் விழுகின்றது, அவளுக்கு பின்னாலும் காணப்பட்டது. அதன்படி இந்த குறியீடு வடக்கு திசையை குறிக்கின்றது. கமலா சென்ற வழிப்பாதை மூன்றாவது என்பது பொருத்தமாக இருக்கின்றது. நாங்கள் இனி இந்த பரீட்சைத்தாளின் இறுதி வினாவை, இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். உருவில் தரப்பட்டுள்ள வலையமைப்பில் ABCD எனும் மாற்றங்கள் தொடராக இடம்பெற்றன. அப்ப ABCD மாற்றங்களை பார்க்கிறோம் என்றால் முதல்ல சொல்லப்படுவது, அதாவது நடந்த மாற்றங்களை பற்றி இங்கே தரப்படுகின்ற வாக்கியங்களை பார்ப்போம். முதல்ல சொல்லப்படுது ஏயும் பியும் மாறுபடுது. ஏ இங்க வருது, பி இங்க போகுது, மாறுது. இரண்டாவது சொல்லப்படுது முதல்ல நிரல் ஏ முதலாம் நிரலும் மூன்றாம், சாரி ஏபி அல்ல, முதலாம் நிரலும் நான்காம் நிரலும். இது முதலாம் நிரல், இது இரண்டாம் நிரல், இது மூன்றாம் நிரல், இது நாலாம் நிரல், இது முதலாம் நிரை, இது இரண்டாம் நிரை, இது மூன்றாம் நிரை. முதலாம் நிரலும் நாலாம் நிரலும் மாறுபடுது என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து சொல்லப்படுகின்றது இரண்டாவதுல பியில நடைபெறுகின்ற மாற்றம், ABCD என்ற மாற்றம் தான் நடக்குது. பியில நடைபெறுகின்ற மாற்றம் முதலாம் நிறையும் மேலே இருக்கிற ABCD என்றது இப்ப மாறி இருக்குது, அதுவும் கீழே உள்ள மூன்றாம் நிறையும் ஒன்றுக்கொன்று மாறப்படுகின்றது. மூன்றாவது சொல்லப்படுகின்றது, அதாவது மூன்றாவது தடவையில நாலாம் நிரலும் முதலாம் நிரலும் திரும்ப அதே இடங்களுக்கு மாறுகின்றன. அதாவது இங்கே இருந்து இங்கே, இங்கே இருந்து இங்கேயாக மாறுகின்றது. நான்காவது சொல்லப்படுது இறுதியில டியில மூன்றாம் நிறையும் முதலாம் நிறையும் மாறுகின்றது. இந்த ரெண்டும் திரும்ப மாறுபடுகின்றது, இது ரெண்டும் மாறுபடுகின்றது. இப்ப நிச்சயமாக நான்கு மாற்றங்களுக்கு பிறகு இந்த சட்டகத்தில முதல் எப்படி எழுத்துக்கள் இருந்ததோ அதே நிலைக்குத்தான் திரும்ப வந்திருக்கும்.
ஏன் இப்ப மேலே கீழே ரெண்டு கரையும் இடம் பலம் என்று மாறியிருந்தால், இரு தடவைகள் மாறியிருந்தால் நிச்சயமாக அது எழுத்துக்கள் வந்திருக்கும். இப்ப கேள்வி அது இல்லை. இந்த நான்கு மாற்றங்களின் போதும் ஒரு தடவையேனும் மாற்றத்துக்கு உட்படாத எழுத்துச்சோடி யாது? அப்போ ஒரு தடவையும் இதிலே மாற்றங்களுக்கு உட்படாத எழுத்துச்சோடி என்பது இந்த எஃப்பும் பியும் என்பது எங்களுக்கு தெரிகின்றது. அப்ப கேள்விக்கான விடை 2 ஆகும். நன்று.